தாய் tamil உறவுகளுக்கு என் அன்பு வணக்கங்கள். தமிழகம் முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடிகள் 78 இருக்கின்றன. இந்த 78 சுங்கச்சாவடிகளில் 24 சுங்கச்சாவடிகள் காலாவதியாகிவிட்டன என்று தெரிவிக்கின்றார்கள். இதை யாரும் தெரிவிக்கவில்லை. தமிழக சட்டமன்றத்திலே மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலு அவர்கள் தமிழகத்திலே 24 சுங்கச்சாவடிகள் காலாவதியாக இருக்கின்றன, இதனை மத்திய அரசுடைய ஒப்புதலை பெற்று ரத்து செய்வோம் என்று சொன்னார். இதுவரையிலும் ரத்து செய்தார்களா? சுங்கச்சாவடிகள் அகற்றப்பட்டுள்ளதா? இன்றைக்கு தொடர்ந்து அந்த 24 சுங்கச்சாவடிகளிலும் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் ஒவ்வொரு சுங்கச்சாவடிகளிலும் பல லட்சம் ரூபாய் வசூல் செய்யப்படுகிறது. இந்த பணமெல்லாம் எங்கே செல்கிறது? யாருக்கு செல்கிறது? ஆண்டவனுக்கே வெளிச்சம். இதைவிட மேலாக 2021 தேர்தல் களத்திலே, பிரச்சார களத்திலே கனிமொழி கருணாநிதி அவர்கள் சொன்னார், எங்கள் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளையும் ரத்து செய்வோம், அகற்றுவோம் என்றார். நடந்திருக்கிறதா? ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் நிறைவேறப் போகிறது. ஒரே ஒரு சுங்கச்சாவடியை கூட இவர்கள் அகற்றவில்லை. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திலே எந்த வாக்குறுதியையும் முழுமையாக நிறைவேற்ற மாட்டார்கள். ஏனோ தானோ என்று மக்களை திசை திருப்புகின்ற விதமாக பொய்யை சொல்லி ஏமாற்றுவார்கள். இதுதான் திமுக. தமிழ்நாட்டு மக்களே, இப்படிப்பட்ட தில்லுமுள்ளு கூட்டத்திற்கு பாடம் புகட்டுங்கள். நன்றி, வணக்கம்.